அது ரொம்ப ரொம்ப எல்லாத்தையும் ஓவர் டூ பண்ணுறதுங்கிறதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அதாவது அரசாங்கம் ஏதாவது அதில் ஏதாவது ஹேண்ட் இருக்கா, அரசாங்கம் தான் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லி ஏதாவது பண்ணாங்களா, அல்லது இந்த விஷயம் நடந்த பிறகு ஒன்றுமே ஆக்ஷனே எடுக்காமல் சும்மாவே இருந்துட்டாங்களா? எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் கோர்ட்டுக்கே போயிருக்கு matter. Court it has gone to the court. கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து we are not satisfied, certain things have to be done அப்படின்னு சொல்லிட்டு 3 IPS அதிகாரிகளை, அதுவும் பெண்களை இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை, இவங்களே போகிறோம் இவங்க அப்படிங்கிற மாதிரி அதையும் மறுத்துட்டாங்க. இப்போ கோர்ட் மானிட்டர்டு கேஸாக போயிட்டு இருக்குது. எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்னா அது வந்து நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் அப்படின்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட அண்டர்டேக்கிங் அவங்களே கிளியராக சொல்லிட்டாங்க, இது வந்து ஏதோ டெக்னிக்கல் கிளிச்சஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க.